அப்போ அவருக்கு 16 வயசு தான் ஆகுது. அவரு ஜுனைல். அப்பாவை வெட்டிட்டாங்கன்னு உடனே அந்த வெட்டினவங்ககிட்ட கத்தியை பிடிங்கி திருப்பி வெட்டுறாப்ல. போடுக்கிற அந்த நகை ஆபரணங்கள் மற்றும் அந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு அவரே அவருக்கு தனியாக ஒரு பிராண்ட், ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. அதை வச்சனால அப்படியே இன்னைக்கு தொடர்ந்து varichiyur selvam சொல்லி பேருக்கலாம்.
அவர் மேல எத்தனை கேஸ் இருக்கு சார்?
90s பார்த்தா அப்படியும் அவர் மேலே ஒரு 18-20 வழக்குகள் இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக என்ன மாதிரி கேஸ்லாம் இருக்கு?
இல்லை, இப்போ கடந்த ஒரு இந்த கோவிட் பீரியடில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஓட்டுநராக இருந்தாருன்னு சொல்லி ஒரு நபர் ஒருத்தர் காணாமல் போயிடுறாரு. அதனால அவர் வந்து varichiyur selvam வந்து கொன்று இருக்கலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன் வந்துடுறாங்க. வந்துட்டு சென்னையில் கொலை செய்து அவரை கொண்டு போய் தாமிரபரணி ஆறு இருக்கு பாருங்க திருநெல்வேலியில், இங்கே கொலை செஞ்சு அங்கே கொண்டு போயிட்டு அந்த பாடி டிஸ்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டு அவர் வந்து கைது செஞ்சிடறாங்க. காவல்துறை வந்து ஒரு ரவுடிஸை வந்து பார்க்குறாங்க, அவங்களை பிடிக்க போகிறாங்கன்னு அப்ஸ்கான்ல இருந்துருவாங்க. இவர் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு சம்பவம் மட்டும் அவங்க இவருடைய பேரில் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இல்லை காவல்துறை தெரிஞ்சிருந்தா இவரே போய் போலீஸ் முன்னாடி அப்பேர் ஆயிடுவார்.
சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி ஃபேமஸ் ஆனாங்கன்னா என்கவுண்டர் பண்ணி கொன்னுடுறாங்க. ஆனால் அந்த சைட்லலாம் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களே சார்.
இல்லை, தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள். இப்போ ராக்கெட் ராஜா எடுத்துட்டா ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர், அவர் நான் அவங்களுடைய பேக்கப் இருக்குது. இப்போ இவர் எடுத்துட்டா ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும் பொழுது அவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு நபர்களாக இருக்கனால. இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அந்த வரிச்சூர்ன்ற ஊரில் ஒரு தலைவர் போட்டிக்கு கண்டெஸ்ட் பண்ணி அந்த டைம் சிறையில் இருந்திருக்காரு. சிறையில் இருக்கும்போதே அவரை வந்து அந்த ஊர் மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க.
அவ்வளோ பாப்புலாரிட்டி.
அந்த அளவு பாப்புலாரிட்டி அந்த ஊரில், வரிச்சூர்ன்ற ஊரில் தலைவர் பதவிக்கு சிறையில் இருக்கும்போதே போட்டிட்டு ஒரு வின்னும் ஆயிடுறாரு.
இப்போ இவரையும் என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்ற நியூஸ் எல்லாம் பரவிட்டே இருக்கு சார். இது வாய்ப்பு இருக்குமா இவருக்கு?
ரூமரை வதந்தி வருது. வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, வித்தின் ஒரு 1 ஹவருக்குள்ள இவரு அவருடைய வீட்லேயே அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்க அந்த பத்திரிகையாளர்களை எல்லாத்தையும் அழைச்சி ஒரு சந்திப்பு, ஒரு மீட்டிங் ஒன்று கொடுக்குறாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த varichiyur selvam அவர்களை சுட்டு பிடிக்கிறதா போலீஸ் அவர்கள் நேற்று ஒரு நியூஸ் விட்டுருந்தாங்க. அப்புறம் அது பொய் நியூஸ்ன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவரோட அட்வொகேட்டாக இருக்கீங்க நீங்கள், அவரை பற்றி சொல்லுங்கள் சார். அவர் எப்படி இவ்வளோ ஃபேமஸான ரவுடியானார், அவர் மேலே என்னென்ன கேஸ் இருக்குன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
varichiyur செல்வம்ன்றது ஒரு மதுரை மாவட்டம் சார்ந்த varichiyur வந்து ஒரு சொந்த ஊர். அந்த ஊரை வச்சு அந்த ஊரை வந்து அடமொழியாக வச்சு varichiyur selvam வந்துருச்சு. அவர் தொடர்ந்து அவருடைய சிறு வயதில் அவர் கண்முடிய ஒரு தந்தையை வந்து அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தரை வெட்டும் பொழுது அந்த அருவாளை வாங்கி திருப்பி ஒரு ரிட்டாலியேஷனுக்காக அவர் வெட்டினதுக்கு அப்புறமா அவர் ஒரு 16 வயசு அப்போது வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து இவர் அப்போதுலேருந்து வளர்ச்சி 90 காலகட்டத்தில் அப்படியே அடுத்து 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 வந்தோன்னே இப்போ அவர் போடுக்கிற அந்த நகை ஆபரணங்கள் மற்றும் அந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு அவரே அவருக்கு தனியாக ஒரு பிராண்ட், ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. அதை வச்சனால அப்படியே இன்னைக்கு தொடர்ந்து varichiyur selvam சொல்லி பேருக்கலாம்.
அவர் மேலே எத்தனை கேஸ் இருக்குது சார்?
90s பார்த்தா அப்படியும் அவர் மேலே ஒரு 18-20 வழக்குகள் இருக்கும். எல்லா வழக்குகளுக்கும் கரெக்டாக நீதிமன்றம் வந்து போயிட்டு ஆஜராகிட்டு வந்துட்டே இருக்காரு. ரவுடிசனை பார்த்தா இவர் கொஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பர்சன். என்னென்னா, காவல்துறை வந்து ஒரு ரவுடிசம் வந்து பார்க்குறாங்க, அவங்களை பிடிக்க போகிறாங்கன்னு அப்ஸ்கானில் இருந்துருவாங்க. இவர் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு சம்பவம் மட்டும் அவங்க மேலே இவருடைய பேரில் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இல்லை காவல்துறை தெரிஞ்சிருந்தா இவரே போய் போலீஸ் மட்டும் அப்பேர் ஆயிடுவார். என்னென்னா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என் மேலே வந்து பொய்யா புகார் கொடுத்துரு, இல்லை ஐயா இந்த மாதிரி நான் நார்மலாக தான் கேட்டேன், சொந்தக்காரங்க தான். ஏன்னா தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக உறவினர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னும் பொழுது அவங்க ரிலேட்டிவ்ஸாக அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஐயா எங்கள் சொந்தக்காரன் தான், பங்காளி தான், என் மாமா தான், என் மச்சான் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை கிட்ட டேரெக்டாக அப்பீல் ஆகி போயிடுது. அப்ஸ்காண்ட் ஆகிலாம் போகிறது கிடையாது. அதனால தான் அவர் வந்து ஃப்ரீயாக இல்லை ஒரு விசேஷத்துக்கும் இப்போ அட்டன் பண்ணிட்டு வர்றது, மக்களை பார்க்குறது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு வர்றாரு. அவருடைய அந்த ஏஜ் குரூப்பில் இருக்க சில ரவுடிகள் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற அந்த சொந்த மாவட்டத்தை விட்டே வெளி மாவட்டத்துக்கு போயிடுவாங்க, இல்லை வெளி மாநிலத்துக்கே போயிருந்துருவாங்க, தலைமறைவாக இருந்துட்டு வாழ்வாங்க. ஆனால் இவர் ரெகுலராக லோக்கலில் இருக்க அந்த காவல்துறை உடைய சார்ந்த விஷயங்களையும் இல்லை இவர் மேலே போட்டிருக்க அந்த வழக்குகளையும் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராகிறதும், இல்லை யாராவது மேலே புகார் கொடுத்தாங்கன்னா அந்த புகாருக்கு வந்து இவர் ரிப்ளை கொடுக்குறதும் அந்த மாதிரி இருக்கிறார். அந்த அப்ஸ்காண்ட் ஆகிறதுலாம் இல்லை, ஏதாவது ஒரு புகார்னா உடனே காவல் நிலையத்துக்கு போய் ஆஜராகிட்டு இவர் தரப்பு விளக்கத்தை கொடுத்துட்றது.
தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ராஜா, இந்த வரிச்சூர் செல்வம்லாம் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்காங்க சார்? ஏன்னா ரவுடிங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து என்கவுண்டர், நம்ம சென்னையில் நிறைய பேர் என்கவுண்டர் பண்ணி பிடிச்சிருக்காங்க. ஆனால் தென் மாவட்டங்களில் மட்டும் எப்படி அப்படியே இருக்காங்களே?
இல்லை தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள், இப்போ ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு ராக்கெட் ராஜா எடுத்துட்டா ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர், அவர் நான் அவங்களுடைய பேக்கப் இருக்குது. இப்போ இவர் எடுத்துட்டா ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும் பொழுது அவங்கவுங்க சமூகத்தை சார்ந்த ஒரு நபர்களாக இருக்கனால முன்னாடி அவங்க வந்து அந்த குடும்பத்திற்காகவோ இல்லை அவருடைய நண்பர்களுக்காகவோ அப்போ இருந்த அந்த பகையின் காரணமாக ரிட்டாலியேஷன், பழிக்கு பழி வாங்கணும் என்ற ஒரு எண்ணத்தில் நடந்த ஒரு சில கொலைகளில் இவர்களுடைய பேர் அடிபட்டனால அவர்கள் சிறைக்கு சென்று அந்த வழக்குகள் நடத்தி இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடத்திட்டு தான் வராங்க. யாரும் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகாமல் நீதிமன்றத்தை ஆஜராகிட்டு நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கனால அவங்க வெளியே தேடுறாங்க. இதில் காவல்துறை நீதிமன்றத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்காம திருப்பி ரவுடிசம் பண்ணுறவங்கள தான் கரெக்டாக காவல்துறை அந்த அந்த குறிப்பிட்ட நபர்களை வந்து மக்கள் கிட்ட இருந்து பிரித்து வச்சு ஒன்று பிரிசனில் போட்டு அவங்களை ரிமாண்ட் பண்ணுறதோ இல்லை அவங்க திரும்ப தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு தீய செயல்கள் ஈடுபட்டாலும் அவங்களை என்கவுண்டர் பண்ணுற ஒரு இரும்பு கரத்தை கொண்டு காவல்துறை வராங்க.
ஏன்னா இவங்க பக்கம் வந்து சமூகம் இருக்கனால இவங்க அப்படியே அங்கே மாஸ்க் காட்டிட்டு வெயிட்டாக இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறது, ஃபோட்டோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களா? ஏன்னா இங்கே நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி ஃபேமஸ் ஆனாங்கன்னா என்கவுண்டர் பண்ணி கொன்னுடுறாங்க. ஆனால் அந்த சைட்லலாம் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களே சார் அது.
இல்லை இது ரீல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அது ஒரு மோகமாயிருச்சு. ஒரு சின்ன ஒரு காது கூத்து ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரீல்ஸ் எடுத்து போட்டால் நம்மள ஒரு 4 பேர் பார்க்குறாங்க, 4 பேர் லைக்ஸ் கொடுக்குறாங்க, அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு நீங்கள் இப்போ கேட்குற வரிசை சொல்லுன்னு சொல்கிறீங்க, அவரே சொல்கிற ஆமாங்க நான் விசேஷம் போகும்போது என்ன 4 பேர் பார்க்குறாங்க, அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து பெரும்பாலும் மகளிர் இருக்காங்க பாருங்க, விசேஷம் போகும்போது நம்மளே ஒரு நகை போட்டு இல்லைனா இவ்வளோ நகை போட்டு வராங்க, அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா யாருமே அவங்ககிட்ட இருக்க வந்து அவ்வளோவா காமிச்சிக்க மாட்டாங்க இல்லையா. எனக்கு தெரிஞ்சு ஒரு சென்ற ஆண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு வரிச்சூர் செல்வத்துக்கு சார்ந்த ஒரு நபருடைய நெருங்கிய நண்பருடைய திருமணம் தெலுங்கானா நடக்குது. அதுக்கு இவர் இங்கேருந்து மதுரையிலேருந்து விமானம் மூலியமாக ஹைதராபாத் விமான நிலையத்தை போய் இறங்குறாரு. இறங்கின உடனே அங்கே இருக்க கஸ்டம்ஸ் அதிகாரிகள்லாம் பண்ணுறாங்க, இவ்வளோ நகை போட்டு ஒரு பிடிச்சி முதல்ல அந்த பில்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாக அந்த நியூஸை போட்டு அந்த பில்லுலாம் காமிச்சதுக்கு அப்புறமா தான் அங்கேருந்து வெளியே அமிச்சாங்க.
ஆமா, அந்த நியூஸ் பெருசா பேசுது. ம்.
ஸோ அந்த பில் எல்லாமே கரெக்டாக வந்து ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க ப்ராப்பர்ட்டி இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே சோல்ட் அவுட் பண்ணி நான் இருக்க வரைக்கும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போனோம்.
ம்.
பின்னாடி வர என் பசங்க வந்து அவங்க அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க பார்த்துக்க போகிறாங்க, அவங்களும் எனக்கு செலவு காசு கொடுக்குறாங்க, அதை வச்சு நான் வாழ்ந்துட்டு போனேன். நான் எதுக்கு மறைஞ்சு தலைமுறையாக வாழ்க்கை வாழணும்? இதெல்லாமே இந்த பிரச்சனைகள், இந்த கேஸ் எல்லாமே அப்போ வந்தது 90 காலகட்டத்தில். அதுக்கப்புறம் தான் வரல, நான் பாட்டு இருக்கேன், நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய நேற்று வந்து கோயம்புத்தூர் இருக்க காவல்துறை சார்பாக இவர் வந்து சுட்டு பிடிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லி அது ஒரு ரூமர் மாதிரி தான் வந்துச்சு.
ம்.
இருந்தாலும் அவர் வந்து மீடியா கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி என் மேலே புகார் இருந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக காவல்துறை மட்டும் அப்பீராக நான் பேசியிருக்கேன். நான் கோயம்புத்தூருக்கு சென்ற 13 ஆண்டுகள் ஆகுது.
ம்.
இன்றைக்கி கூட ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக நான் கிளம்பியிருந்தேன், திருமண நிகழ்ச்சிக்கு போக முடியாமல் போயிருச்சு. If in case இவர் மேலே ஒரு புகார் இருந்து இவர் இது மாதிரி ஷூட் அவுட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கன்சர்ன் ஆஃபீஸர் வந்து அந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சோ அண்ட் சோ பர்சன் ஒரு வரிச்சூர் செல்வத்தை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்செயல்கள் ஈடுபட்டு வராரு, அவரை வந்து நாங்கள் தேடுறோம், அதனால் பிடிக்க முடியல, தனிப்படை அமைச்சிருக்கோம், அவர் கைது செய்ய போகிறோம்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
பட் ஆனால் காவல்துறை சார்பாக இருந்து எந்த ஒரு இன்டர்வியூவோ இல்லை ஒரு நியூஸோ வந்து ரிலீஸ் ஆகலை இல்லையா?
ம்.
ஒரு விஷயம் ஒரு ஒரு ரூமராக வதந்தி வருது, வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, வித்தின் ஒரு 1 ஹவருக்குள்ளே இவர் அவருடைய வீட்லேயே அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்க அந்த பத்திரிகையாளர்களை எல்லாத்தையும் அழைச்சி ஒரு சந்திப்பு, ஒரு மீட்டிங் ஒன்று கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது வந்து நான் காவல்துறை கூப்பிட்டாலே நான் போய் அவங்கக்கிட்ட விளக்கத்தை வந்து கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தேதி வரைக்கும் அவர் அந்த காலத்தில் இருக்கும்பொழுது எஸ்பியாக இருந்திருக்க அதிகாரிகள்லாம் இப்போ வந்து ஒரு அடிஷ்னல் கமிஷனர் ரேஞ்சில் இருக்காங்க.
ம்.
அவங்கக்கிட்டலாம் ஒரு ரெகுலராக எங்கேயாவது வெளியே போனால் கூட, ஐயா இந்த விசேஷத்துக்கு போகிறேன், இங்கே இந்த ஊருக்கு போயிருக்கேன், இந்த விஷயமா போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 110 சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு நன்னடத்தை, இந்த ரவுடிகள் வந்து எச்ச சோமனா நன்னடத்தையை வந்து பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி அதே மாதிரி குற்ற சம்பவங்களை ஈடுபடுறாங்களா, இல்லை அவங்கள சார்ந்தவர்களை வைத்துட்டு இவங்க வந்து வெளியே காமிச்சிக்கிறதுக்கு ஒரு நல்லவன் போல வேஷம் போட்டுக்கிட்டு அவங்க கூட இருந்த கூட்டாளிகளை வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி பழையபடி பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்கு IS ஒரு குழு இருக்குது. ஆனால் இவர் எப்பவுமே என்ன பண்ணுறாரு, இவர் எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி போனாலோ இல்லை ஒரு சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே உடனே, அதாவது காவல்துறை வந்து உங்களுக்கு IS போட்டு பார்க்கறதால இவரே வந்து அந்த விஷயத்தை அனுப்பிச்சிடுறாரு.
இவரே வாண்டடா அனுப்பிடுவாரு.
இவரே வாண்டர், நான் இங்கே தான் இருக்கேங்க, நான் இங்கே தான் பண்ணுறேங்க, நான் ஒன்றும் பண்ணலங்க, நான் பாட்டேன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதாலும் நீங்கள் ஐயா நீங்கள் கூப்பிட்டு உடனே வந்துடுவேன். இந்த ஓடி ஒளிறதுலாம் கிடையாது, கூப்பிட்டா உடனே போய் சரண்டர் ஆயிடுது, கோர்ட்டில் வந்து அப்பியர் ஆயிடுது.
ம்.
ஒரு கண்டிஷன் கையெழுத்து எனக்கு தெரிஞ்சு 22ஆம் ஆண்டு ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க, அது கண்டிஷன் கையெழுத்து போடுவோம். டெய்லி வந்து கோர்ட்டில் பெயில் ஆனதுக்கப்புறமா எந்த வழக்கு இருந்தாலும் கண்டிஷன் கையெழுத்து போடுவோம்.
என்ன கேஸ் அது? ம்.
அந்த மாதிரி என்ன பண்ணுறாரு, சிலவங்களாம் ரவுடிகள் வந்து நீதிமன்றத்தில் சிறையிலேருந்து விடுதலை ஆனதுக்கப்புறமா கண்டிஷன் கையெழுத்து போட மாட்டாங்க, அப்படியே தலைமுறை ஆகிவிடுவாங்க. ஏன்னா காவல்துறை நம்ம மீது தொடர்ந்து பொய் வழக்கு போடுவாங்க அப்படின்ற அச்சத்தினால. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு கண்டிஷன் கையெழுத்து ரெகுலராக போடுறாரு. ஃபஸ்ட்டு டெய்லி வருது, டெய்லி போடுறாங்க. அப்புறம் 15 days once கொடுக்குறாங்க, கோர்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. திருப்பி 15 days once வந்து அதை கம்ப்ளை பண்ணுறாரு அந்த கண்டிஷன் கையெழுத்தை. அப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை அதை கம்ப்ளை பண்ணுறாரு. இது அதுக்கப்புறமா திருப்பி 2 months once போடுறாங்க. அது உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் மூலிமா அதுவும் ஆர்டர் வாங்கிட்டு கடைசியாக கையெழுத்து போடுறது வேண்டாம், விசாரணை போது நீங்கள் காவல் நிலையத்தில் ஆஜரானா போதும் சொல்கிற வரைக்கும் கையெழுத்து போட்டு தான் வர்றாரு. அதனால தான் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, உங்க மேலே வழக்கு இருக்கா, நீதிமன்றம் வந்து முடிவு பண்ணும் போது அவர் குற்றவாளியா இல்லை நிரபராதியான்னு சொல்லி அந்த டேட் வரைக்கும் காவல்துறை எப்போ கூப்பிட்டாலும் அப்பியரன்ஸ், அந்த அப்பியரன்ஸ் கூப்பிட்ட உடனே இப்போ அப்பியர் ஆயிருது, இந்த மாதிரி வந்திருக்கேன் அந்த மாதிரி போயிருக்கு. அதனால தான் வந்து காவல்துறை வந்து அவர் எந்த ஒரு விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவரோட சொந்த மாவட்டத்திலேயே அவர் இருக்கிற இந்த அளவுக்கு ஃப்ரீயாக சுற்றிட்டு வர்றதுக்காக விடுற காரணமே இதனால தான்.
ஏன்னா அவர் ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அப்பாவை கொன்ன ஒருத்தரை பழிவாங்கறதுக்காக கொலை பண்ணாரு, அப்போ தான் இவர் இந்த ரவுடிசத்துக்குள்ளே வந்தார். அப்போ அந்த கேஸில் எவ்வளோ நாள் உள்ள இருந்தார் சார்?
அது ரெகுலராக வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்க அந்த மதுரை மத்திய சிறையில் தான் வந்திருந்திருக்காரு. இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த வரிச்சூர்ன்ற ஊரில் ஒரு தலைவர் போட்டிக்கு கண்டெஸ்ட் பண்ணி அந்த டைம் சிறையில் இருந்திருக்காரு. சிறையில் இருக்கும்போதே அவரை வந்து அந்த ஊர் மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஓ, அவ்வளோ பாப்புலாரிட்டி.
அந்த அளவு பாப்புலாரிட்டி அந்த ஊரில், வரிச்சூர்ன்ற ஊரில் தலைவர் பதவிக்கு சிறையில் இருக்கும்போதே போட்டிட்டு ஒரு வின்னும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த அங்கே இருக்க அந்த ஊர் மக்களுக்கு ரெகுலராக இந்த கோயில் இப்போ சமீபகாலமாக அந்த கோயிலில் வந்து அவங்களுக்கு போய் அன்னதானம் போடுறது, அவங்களுக்கு திருமண உதவி செய்கிறது. இப்போ அது அந்த மதுரையும் மதுரையை சுற்றி இருக்க அந்த மாவட்டங்களில் எந்த ஒரு விசேஷம் பெரிய வீட்டு கல்யாணம் பார்த்தா இவர் அந்த கல்யாணம் இல்லாமல் இருக்க மாட்டார்.
ஓ, அந்த ஊர்ல பெரிய ஆளு இவர் தான்.
அவங்களே கூப்பிட்டு ஆமாம் அப்படின்ற ஒரு வயசுலேயும் மூத்தவர் ஆயிட்டாரு. அவரே ஒத்துக்கிறாரு, நான் தாத்தாங்க, தாதா இல்லைங்க, நான் பாட்டு ஏதோ என்னோட கடைசி காலத்தில் நான் பாட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஏதோ எல்லாம் பண்ணுறதில்ல, நான் எங்கே போனாலும் காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் தகவல் சொல்லிடுறேன், என்னை யாரும் தேடக்கூட தேவையில்லை, ஏன்னா எனக்கு வந்து கடவுச்சீட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பாஸ்போர்ட் கூட கிடையாது, வெளிநாடு சுற்றி பார்த்தது கிடையாது, நான் இந்தியாவுக்குள்ளேயே அங்கங்கே நான் போயிட்டு வந்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால தான் வந்து காவல்துறை வந்து அவர் சுதந்திரமாக இன்னைக்கு தேதி வரைக்கும் கொஞ்சம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க.
இப்போ இவர் பண்ண சம்பவங்கள்ல ஃபேமஸ் ஆனாரா, இல்லை இவரோட ட்ரெஸ்ஸிங் இந்த நகைனால தான் ஃபேமஸ் ஆனாரா?
ஒரு தனித்துவம் அப்படின்னு பார்த்தா ரவுடிகளும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தமிழகத்தில் விரல் விட்டு என்ன முடியாத அளவுக்கு ரவுடிகள் இருக்காங்க. அது குறிப்பிட்ட ஒரு சிலர்கள் மட்டும்தான் வெளியே வந்து வெளி உலகத்துக்கும் இந்த மீடியாவுக்கும் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து தனித்துவமாக தெரிய ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, அவர் போடுகிற அந்த உடை, அப்புறம் ஆபரண நகைகள், அதெல்லாம் 2 பேர்கள் நபர்கள் வந்து தமிழகத்தில் அதிகமாக நகை போட்டிருந்தாங்க. ஒன்று ஹரிநாடார்னு ஒருத்தர், ஒருத்தர் இவர்.
ஆமாம்.
ஒரு ஹரிநாடார்ன்றவர் அந்த சீட்டிங் கேசஸ்லாம் ஆனும்போது அவர் சிறைக்கு சென்றதுக்கப்புறமா அந்த நகை எல்லாமே சிபிஐயும் அந்த ஐடியும் வந்து அவர்கிட்ட வந்து கான்ஃபிகேட் பண்ணிட்டாங்க. அந்த நகை அவர் எதுவும் போடாமல் சுற்றிட்டு இருக்காரு. பட் ஆனால் இவர் எல்லாமே பில்லோடு இருக்கனால நகைகளை போட்டுட்டு எங்கே போனாலும் வர்றது கொள்வது. அதே மாதிரி அந்த உடைகளும் பார்த்தீங்கன்னா அவர் போகிறது எல்லாமே ஒரு பிரத்யேகமான உடைகள், அதாவது ஒரு டிசைன், இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் போட்டு வர மாதிரி பார்த்தோன்னே ஒரு ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி, அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்கு வந்த உடனே எல்லாரும் அதை சோஷியல் மீடியாவில் பார்க்க ஆரம்பிச்சோன்னா இன்னும் அவர் ஃபேமஸ் ஆகிறாரு.
இப்போ நேற்று அந்த நியூஸ் வெளியானவுடனே, ஏன்னா அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்த பிறகு ஒரு 4 என்கவுண்டர் வந்துச்சு நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா. இப்போ இவரையும் என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்ற நியூஸ் எல்லாம் பரவிட்டே இருக்கு சார். இது வாய்ப்பு இருக்குமா இவருக்கு?
இல்லை, காவல்துறை வந்து நம்ம தமிழகத்தில் எந்த ஒரு ரவுடிசமோ இல்லை எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மக்களுக்கு நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தான் காவல்துறை வந்து செயல்பட்டு வருகிறது. அப்படின்னு பார்க்கும்பொழுது மக்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலியமாக தொடர்ந்து தொல்லைகளோ ஏதாவது பிரச்சனைகள் ஈடுபட்டாங்க அப்படின்னா காவல்துறை அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணுறதுனால தான் அந்த ரவுடிகளை திருத்த முடியும் அப்படின்ற எண்ணத்தில் காவல்துறை இல்லை. அவங்கள பிடிக்க போகும்பொழுது இவர்கள் வந்து அவங்கள தான் அட்டாக் பண்ணும் பொழுது அவங்களுடைய உயிரை பாதுகாப்புக்காக தான் அந்த ஷூட்டர் நடக்கிறத தவிர்த்து சுட்டாதான் அவங்க திருந்துறாங்க அந்த மாதிரி எண்ணத்தில் வந்து காவல்துறை இல்லை. ஏன்னா காவல்துறைக்கு வந்து அவங்களுக்கும் மனிதாபிமானம் இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்குது, அது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஒரு ரவுடி மக்களுக்காக, மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு ரவுடியை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த ரவுடி திருப்பி ஒரு தாக்கும் பொழுது அவர் ஒரு மனிதர் தானே, என்னதான் காவல்துறையில் இருந்தாலும் அவர் ஒரு மனிதர், அவர் தற்காப்புக்கு எடுத்து ஃபயர் பண்ணுறாரு. அது அந்த டிஸ்டன்ஸில் ஃபயர் பண்ணும்போது ஷூட் அவுட்டில் இறந்து போயிடுறாங்க. மற்றபடி ஒன்றும் அவங்க எண்ணம் வந்து ஒருத்தர் எலிமினேட், அதாவது ஒருத்தரை சாவடிக்கணுமோ இல்லை எலிமினேட் பண்ணுற எண்ணத்தில் காவல்துறை இல்லை. அவரோட உயிரை தற்காப்புக்காக காத்துக்கணுன்றக்காக அந்த சமயத்தில் இந்த ஷூட் அவுட் ஆகி என்கவுண்டர்னு சொல்லி மாறப்படுகிறது.
ஏன்னா நேற்று ப்ரெஸ் மீட்லேயும் கூட அவரை கேட்டிருந்தாங்க, உங்களை என்கவுண்டர் பண்ணிடுவாங்களா கேட்டால், என்கவுண்டர் பண்ணுறது நல்ல விஷயம் தான், நான் ரவுடி கிடையாது, நான் என் ஃபேமிலியோட திருந்தி வாழுறேன் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி varichiyur selvam ஒரு படம் எடுக்கணும், அதில் வந்து நான் நடிக்கணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. எதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது?
இல்லை, இப்போது படத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகளும் அப்புறம் வந்து தீவிரவாதிகள் அந்த மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இன்னொருத்தரை பார்த்துட்டு நம்ம இருக்கும்பொழுது நம்மளே எடுப்போமே. ஜிகர்தண்டா படமே இவரை வச்சு ஸ்டோரி கேட்டதா ஒரு கார்த்திக் சுப்புராஜ் எடுத்ததா வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அப்படியா?
அந்த கேரக்டர் சேதுன்ற கேரக்டர் மதுரையில் வந்து காமிப்பாங்க. அது ஒரு வரிச்சூர் செல்வத்தை பார்த்தா அந்த கேரக்டர் விட்டு ஸ்டோரி கேட்டதாகவும் அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஜிகர்தண்டா படத்தில் ஒரு பாபி சிம்மாக்கு அந்த கேரக்டர் கொடுத்தா சொல்லி சொல்கிறாங்க. இவர்கிட்ட போய் ஸ்டோரி கேட்டது. அதனால் நம்ம நிறைய பேர்கிட்ட ஸ்டோரி சொல்கிறதும் இருக்குது. நம்ம உண்மையாகவே வாழ்ந்திருக்கோம். சிலவங்க வந்து படத்தில் மற்றவர்கள் வந்து வாழ்ந்த மாதிரி ஒரு கற்பனை கதையாக எடுக்கிறாங்க. இது நம்ம வந்து லைவ்ல இருக்கோம். ஒரு ரவுடிசத்தில் வந்தோம். ரவுடிசம் எதுக்கு வந்தோம்னா நம்ம தந்தையை கொலை செய்வதற்காக, அது பழிக்கு பழி வாங்குறதுக்காக வந்தோம். அப்புறம் அடுத்தடுத்த வழக்குகள் இருக்குது, அந்த வழக்கை நம்ம செஞ்சுட்டு தான் வரோம். அதுக்கப்புறமா ஒரு ரவுடியாக இருந்து ஒருத்தன் திருந்தி வாழணும்னா எப்படி இருக்கணும், அது சம்மந்தமான ஒரு படமாக எடுத்தோம் அப்படின்னா பார்த்து மக்கள் திருந்துறதுக்கும் இல்லை இந்த மாதிரி வழியில் போகக்கூடாதுன்றதுக்கும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும்ன்ற ஒரு காரணத்தினால அது ஒரு படத்தை திரைப்படத்தை நடிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு.
சார், இப்போ இவர் அவ்வளோ ஃபேமஸான ரவுடியாக இருந்தாலுமே அவர் ஒரு கேஸில் வந்து பிரபலமாக பேசப்பட்டிருப்பாரு. இந்த கேஸ்ல இருந்து தான் அவர் வரிச்சூர் செல்வனா எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னு ஒரு கேஸ் இருக்கும்ல, அது எந்த கேஸ்?
இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு காலகட்டத்தில் அவங்க அப்பாவை வந்து ஒரு கண் முன்னாடியே வந்து வெட்டுறாங்க. அவருக்கு ஒரே ஒரு 35 36 வயசு இருக்கும் வச்சுக்கோங்களேன். அப்போ அவருக்கு 16 வயசு தான் ஆகுது. அவரு ஜுனைல். அப்பாவை வெட்டிட்டாங்கன்னு உடனே அந்த வெட்டினவங்ககிட்டயும் கத்தியை பிடிங்கி திருப்பி வெட்டுறாப்புல. அது வந்து ஒரு சின்ன பையன் வந்து அவங்க தகப்பனார் கண் முன்னாடி வந்து தாக்குறாங்க. தாக்கும் பொழுது அந்த அருவாளே திருப்பி எடுத்து வெட்டணும் போது வெளியே அப்படியே தெரிய ஆரம்பிக்கிறப்ப அடுத்தடுத்து அடுத்து கேஸ் தொடர்ந்து அப்படியே அவர் மேலே போட்டு வழக்குகளாக இது பண்ணி வராரு.
இப்போ அந்த கேஸ்லேருந்து தான் அவர் ஃபேமஸ். அவர் ஒரு 16 வயசுல வந்து ஒரு கொலை பண்ணி இந்த கேஸ் வருது. இப்போ ரீசெண்டாக என்ன மாதிரி கேஸ்லாம் இருக்கு?
இல்லை, இப்போ கடந்த ஒரு இந்த கோவிட் பீரியடில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஓட்டுநராக இருந்தாருன்னு சொல்லி ஒரு நபர் ஒருத்தர், அவர் வந்து காணாமல் போயிடுறாரு. அவங்க மனைவி வந்து ஒரு காணாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்புறமா அவர் வந்து மதுரை மாவட்டத்தில் ஒரு காலத்துக்கு அவர் புகார் தராங்க, என் கணவரை வந்து காணவில்லை இந்த சோ நாளில் சொல்லிட்டு. அவங்க வந்து தொடர்ந்து காணவில்லை இருக்கு. அவங்க ஒரு ஹைகோர்ட் டைரக்ஷன் போடுறாங்க, HCP habeas corpus போட்டு என் கணவரை வந்து கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மதுரை மாவட்ட காவல்துறை வந்து அந்த வழக்கு எடுத்துகிட்டு தொடர்ந்து, ஏன்னா நீதிமன்றத்துடைய உத்தரவாச்சே, ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சாருன்னா அவருடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லி கோர்ட்டில் சப்மிட் பண்ணி ஆகணும். தொடர்ந்து அவர் எங்கெல்லாம் போனான்னு சொல்லிட்டு ஒரு நூல் பிடிச்சி அப்படியே வராங்க. வந்தோடனே சென்னையில் ECRல ஒரு நபரை வந்து இந்த ரெசார்ட்டில் இருந்தாருன்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த நபர்கிட்ட விசாரிக்கிறாங்க. காவல்துறை விசாரணை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விசாரணை வந்து செல்லும் பொழுது இவர் யார் கூட இருந்தார், யார்கிட்ட ஓட்டுநர் பொழுது இவர் பேர் சொல்கிறாங்க, வரிச்சூர் செல்வத்துடைய ஓட்டுநர் அவர் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி எப்படி எந்த அளவுக்கு அவங்க வந்து பேசுகிறாங்க, எந்த அளவுக்கு பழக்கம், அவங்களுக்கு ஏதோ முன்விரோதம் இருக்கா அப்படின்ற மாதிரி கோணத்தில் காவல்துறை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் போடுறாங்கன்னா, மதுரையிலேருந்து திருச்சி வரைக்கும் போகிறாரு, அதுக்கப்புறமா டவர் லொக்கேட்டே ஆகலை. லாஸ்ட்டாக பார்த்தா இவருக்கும் வரிச்சூர் செல்வத்துக்கும் அவருக்கும் ஏதோ மனஸ்தாபம் இருக்குது, அதனால் அவர் வந்து varichiyur selvam வந்து கொன்று இருக்கலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன் வந்துடுறாங்க. வந்துட்டு சென்னையில், அதாவது சென்னையில் கொலை செய்து அவரை கொண்டு போய் தாமிரபரணி ஆறு இருக்கு பாருங்க திருநெல்வேலியில், இங்கே கொலை செஞ்சு அங்கே கொண்டு போயிட்டு அந்த பாடி டிஸ்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டு அவர் வந்து கைது செஞ்சிடறாங்க. மீன்வைல் தூத்துக்குடியில் அதே மாதிரி ஒரு மேன் மிஸ்ஸிங் கேஸு, அதே மேன் மிஸ்ஸிங் கேஸில் இவருக்கு அதே மாதிரி அவங்க கிட்ட ஏற்கனவே ஒரு சில டிஸ்பியூட்ஸ் உங்களை ஓடிட்டு இருந்துச்சு. அவரையும் இவர் இதே மாதிரி தான் வந்து கொலை செய்து அவருடைய தடயங்கள் எல்லாத்தையுமே அழித்து தாமிரபரணி ஆற்றுல திருப்பி அந்த, அதாவது சென்னையில் ஒருத்தர் கொலை செய்து இங்கேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் ட்ராவல் செஞ்சு போயிட்டு அந்த ஆற்றுல கரைச்சிட்டாரு. அதே மாதிரி இங்கே அங்கே தூத்துக்குடியிலே ஒருத்தரை வந்து மர்டர் பண்ணி அவரையும் அதே மாதிரி ஆற்றுல வந்து கரைச்சிட்டாரு. அப்போ அந்த வழக்கில் வந்து என்னை என்கேஜ் பண்ணுறாரு. நாங்கள் வந்து இங்கேருந்து மதுரை நீதிமன்றத்துக்கு போயிட்டு அந்த வழக்கில் அவருக்கு பிணை எடுத்தோம். அந்த பிணை எடுத்ததுக்கப்புறமா கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டிருந்தார். அந்த மீன் வைல் அதில் வந்து விசாரணை அதிகாரியாக டைரக்ட் IPS officer Karun God அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து நியமனம் செய்திருந்தாங்க. அவருடைய விசாரணை முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ், ரொம்ப ஒரு ஃபெரோஷியஸாக படத்தில் காட்டுறதோட ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யணுன்ற ஒரு இதில் அவர் பெயில் வந்ததுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துலையும் அந்த தாமிரபரணி ஆற்றுல எங்கெல்லாம் வந்து இவங்க அவங்க காவல்துறை சார்பாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க இல்லையா, அவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து காவல்துறை தயார் செய்கிற ஸ்டேட்மெண்ட்டு பார்த்த விட்னஸ் போடணும். அந்த விட்னஸ் சொன்னாலும் இவங்க தான் தயார் செய்து போடணும்.
ம்.
அவங்க அதுக்கேற்ற மாதிரி விட்னஸ், இந்த சாட்சிகள், சாத்தியக்கூறுகள், அதே மாதிரி இந்த கொலை செய்யப்பட்ட நபர்களுடைய அந்த உறுப்புகள்லாம் எப்படி டிஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்கெட்ச், ஒரு டோப்பா ஸ்கெட்ச் மாதிரி ஒன்று போட்டு இது பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அந்த டைமில் சமயத்தில் நானும் என்னுடைய அசோசியேட்ஸும் அட்வொகேட்ஸும் போயிட்டு இந்த காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் என்னெல்லாம் பண்ணாங்க, எதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இது இங்கே இருந்துச்சா, இங்கே தான் வந்து பாடியை போட்டிங்களா, இங்கே தான் அந்த உறுப்பை போட்டிங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக டோப்பா ஸ்கெட்சில் எடுத்துகிட்டு அது முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்டிஷன் கையெழுத்து ரெகுலராக அந்த வழக்கில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2023 நடந்தது, 24 கடைசி வரைக்கும் கண்டிஷன் கையெழுத்து போட்டுக்கிட்டு வந்தார். ஆனால் நீதிமன்றத்தில் அந்த உத்தரவு வந்திருக்கு, நீதிமன்றம் வந்து விடுதலை செய்திருக்கு.
ம்.
கிட்ட 90 நாட்கள் மேலே ஆகியும் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படலை இந்த வழக்கில். ஏன்னா எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் அந்த வழக்கில் கிடையாது. இவர் வந்து டபுள் மர்டர் பண்ணிட்டார், பாடியை வந்து டோட்டலாக டிஸ்போஸ் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு புகார், ஒரு வழக்கு, அதை மேன் மிஸ்ஸிங்கை வந்து ஆல்டர் பண்ணி மர்டராக மாற்றுறாங்க, கன்வெர்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா இவர் பண்ணியிருக்கலாம், ஏன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே இவர் மேலே இந்த மாதிரி வழக்குகள் இருக்குது அப்படின்ற ஒரு கோணத்தில் விசாரணை வந்து வேற அளவு கொண்டு போகிறான்.
ம். ம்.
கொண்டு போகும்போது மேன் மிஸ்ஸிங் அப்போ வந்து அவன் இறந்த இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இவர் தான் மர்டர் பண்ணணும்னு சொல்லி கொண்டு போயிட்டு அதை 302 மாற்றிடுறாங்க.
ம்.
மாற்றிட்டு மோர் தென் ஆஃப் 90 days அந்த ஃபஸ்ட்டு இதுக்கு பெயில் கிடைக்குது. பெயில் கிடைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தூத்துக்குடியில் இன்னொருத்தர் ஒருத்தரை மர்டர் பண்ணி அவரை வந்து அந்த மர்டர் பார்த்தீங்கன்னா சாவடிச்சுட்டு காரை வச்சு ஏற்றி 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 இறக்கி சதையை கூழ் கூழாக்கி அந்த சதையை கொண்டு போய் ஆற்றுல போட்டதா அந்த ரெண்டாவது எஃப்ஐஆர்.
ம். ம்.
ஏற்கனவே ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆருக்கு அந்த மேன் மிஸ்ஸிங் வந்து ஆல்டர் பண்ணி 302 போட்டதில் பெயில் வந்து ஹைகோர்ட்டில் தான் வாங்குறோம்.
ம்.
சப்சிக்வெண்ட்டாக அந்த பெயில் ஆகிட்டு ஒரு சாரி அந்த லோவர் கோர்ட்டில் வந்து பெயில் ஆகணும் இங்கே வரும். சப்சிக்வெண்ட்டாக இன்னொரு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, ஏன்னா இந்த கேஸில் விடுதலை ஆயிராருன்னு சொல்லிட்டு.
கேஸ். ம்.
ஸோ அதை வந்து அப்போ இருந்த மாண்புமிகு நீதிபதி வந்து அந்த வழக்கை வந்து ஒத்துக்கொண்டுச்சு.
ம்.
ஒருத்தருக்கு வந்து பெயில் ஆனதுக்கப்புறமா இவ்வளோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க மேன் மிஸ்ஸிங்க, நியர்லி ஒரு 1.5-2 இயர்ஸ்க்கு மேலே ஒரு கேஸ் பெண்டிங்காக இருக்குது.
ம்.
ஹைகோர்ட்டில் அந்த நபர் காணாமல் போன நபருடைய மனைவி வந்து ஒரு HC writ petition மூலியமாக போனதுக்கப்புறமா தான் அப்போ அந்த டைமில் வந்து அஸ்ரா கார்க் ஐஜி வந்து சவுத் ஜோனுக்கு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க தலைமையில் கூப்பிட்டு தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும். அவர் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுற அந்த டீமுடைய ஹெட் வந்து ஒரு கருண் காட் சொல்லி அப்போ ஏஎஸ்பி இப்போ ஐபிஎஸ் அவரை வந்து நியமிக்கிறாங்க.
ம்.
அவரோட தலைமை ஏஎஸ்பி அவரோட தலைமை வந்து ஒரு அஸ்ரா கார்க் ஐஜி இருந்தாங்க. அது உடனே கடகடன்னு அடுத்தடுத்த கேஸ் வந்து அவங்க எடுத்துகிட்டு ரெண்டாவது கேஸ் போட்டோன்னே அந்த கேஸும் விடுதலை கொடுத்துட்றாங்க.
ம்.
அது கண்டிஷன் கையெழுத்து போட்டு இந்தியாட்ட இருக்காங்க. அது இல்லாமல் குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்யணும்.
ம்.
ஏன்னா இவர் என்னென்னா ஃபுல்லாக பாஸ்போர்ட் வேறு இல்லை, வெளியே அதர் கண்ட்ரிஸ் வந்து கூப்பிட்றாங்க.
ம்.
சரி, அதில் பாஸ்போர்ட்டுக்காக அப்ளிகேஷன் போட்டோம். இப்போது இந்த கேஸ்ன்னு விடுதலை ஆனால் மட்டும்தான் அந்த கடவுச்சீட்டுன்னு சொல்ல பாஸ்போர்ட்டு கொடுப்பாங்க. அதுவும் கண்டிஷனல் பாஸ்போர்ட் தான் கொடுப்பாங்க.
ம்.
இவர் கரெக்டாக அந்த வழக்குக்கெல்லாம் ஆஜராகிட்டு வராரு. ஏதாவது ஒரு விசேஷம் இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அந்த பாஸ்போர்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த வழக்குகளை விரைவாக முடிக்கணுன்றதுக்காகவும் குற்றப்பத்திரிகையை உடனே தமிழக காவல்துறை தாக்கல் செய்யணுன்றதுக்காகவும் ஒரு வந்து மனுவை போட்டு அந்த நிலுவையில் இருக்குது. இந்த வெக்கேஷன் முடிஞ்ச அப்புறமா மதுரை பெஞ்சில் அந்த மனு வரும். அதுக்கப்புறமா அது சார்ஜ் ஷீட் ஃபைல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த அப்புறமா அந்த வழக்கை நடத்தி இவர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் நம்ம வந்து வாதங்கள் முன் வச்சோம். கோர்ட் வந்து அதுக்கேற்ற ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வழக்கு வந்து இவ்வளோ வழக்கம் இருக்குது, இவர் அதுக்கு அது இல்லாமல் பொதுமக்களுடைய எல்லாம் பொது நிகழ்ச்சியிலும் வந்து கலந்துக்கிறாரு. எப்படிரா இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இவ்வளோ ஃப்ரீ ஹேண்ட்ஸாக வந்து விட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருடைய கண்ணோட்டமும் எல்லாரும் கேள்விக்கிறோம்.
ம். ஆமா.
இவர் என்னன்னா, நான் வந்து தப்பே பண்ணலைங்க, அதெல்லாம் அப்போ நடந்தது, என் மேலே வந்து தொடர்ந்து பொய் புகாராக வந்து போடுறாங்க. நான் இந்த மாதிரிலாம் நகைகளும் இந்த ஆபரணங்களையும் போட்டு போகிறனால சிலருக்கு என் மேலே என்னை பார்த்து பொறாமப்பட்டு இந்த மாதிரி புகார் பொய்யா புகார் கொடுக்குறாங்க என் மேலே.
ம்.
நான் அந்த பொய்யான புகார் நான் சொன்னாலும் ஏற்கனவே எனக்கு வந்து குற்றப்பின்னணி இருக்குது, நான் ஏதாவது ஒரு விஷயம் என் மேலே சொன்னால் கூட இவன் இப்படி தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு என்னை வந்து ஒரு திணிப்பு திணிச்சிடுறாங்க. அதனால் நான் வந்து நீதிமன்றத்தையே நான் அணுகி, நான் நம்புறது ஒரே இடம் நீதிமன்றம், அப்புறம் காவல்துறையை ரொம்ப நம்புகிறேன். அவங்க வந்து ஏமா வழக்கு போட்டாங்கன்னா அந்த வழக்கை வந்து நான் உண்மையாக இல்லையான்னு நீதிமன்றத்து மூலியமாக தான் நான் அன்றைக்கி வந்து நீதிமன்றம் முடிக்க முடியும்.
ம்.
மற்றபடி நான் வந்து பயந்து ஓடி போயோ இல்லை மறந்தேன்னா அப்போ நான் அந்த விஷயம் மேலே போடப்பட்ட அந்த வழக்குகள் எல்லாமே உண்மையாக ஆகிரும்.
ம்.
அதனால தான் நான் வந்து நீதிமன்றத்துக்கு ஆமாம் தெளிவாக இருக்கார், நான் வந்து நீதிமன்றத்துல வந்து ஆஜராகிறேன்.
அந்த விஷயத்துல அவர் தெளிவா இருக்காரு.
அதே மாதிரி காவல்துறை என்னை கூப்பிட்டாலும் நான் போய் ஆஜரானா என் மேலே நான் தப்பாக இருந்துச்சுன்னா ஓடணும், நான் எது பண்ணவே இல்லை, அதுக்கு பயப்படணும், அதனால நான் போயிடுறேன்.
ம்.
என்னோட பேர்கள் வந்து முன்னாடி இருந்து உண்மை தான், எங்கள் அப்பாவுக்காக நான் பண்ணேன், அது கூட இருந்தால் அதுவாச்சும் அந்த வழக்கு நடந்துச்சு, வழக்கு முடிஞ்சு நான் சிறையில இருந்து வந்தேன். இப்போ இருக்க அந்த வழக்குகள்லாம் என்னை வந்து என்னை பிடிக்காத ஒரு சிலர்களும் நான் இப்படி என்னடா இவ்வளோ வழக்கு போட்டோம் இந்த மாதிரி இருக்கான், சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கானேன்ற ஒரு என் மேலே இருக்கிற ஒரு நய வஞ்சகத்தால் கொடுக்குற அந்த புகார்னால என் மேலே எஃப்ஐஆர் போடப்படுறாங்க.
ம்.
அதை நான் வந்து சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த வழக்கில் வந்து கண்டெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார்.
இவருக்கு ஆப்போசிட் கேங் யாராச்சும் இருக்காங்களாண்ணா?
இல்லை, இவங்க எல்லாமே வந்து ரிலேட்டிவ்ஸ் தான்.
ம்.
அதனால் வந்து பெரிய அளவுக்கு இவருக்கு எதிரி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாரும் கிடையாது.
இப்போ இவர் இவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலுமே இவர் மேலே பொய் கேஸ் இவ்வளோ கேஸ் போடுறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இவர் எப்படி இவ்வளோ வெல் செட்டில்டாக இருக்காரு, இவ்வளோ ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றாரு?
இல்லை, அவங்களோட இடங்கள் அவங்க அப்பா இருக்கும்பொழுதே அவர் வந்து ஒரு செல்வந்தர், நல்லா ஒரு நல்ல அளவுக்கு ஒரு இடங்கள், ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது. அப்புறம் இந்த மலைகள், இந்த படையப்பா படத்தை சொல்லுவாங்க பாருங்க, அவங்க அப்பா வந்து ஒரு மலையை எழுதி கொடுத்து போயிருப்பார். அந்த மலையை பார்த்து கிராண்ட் மலையாக இருக்கும், பட்டுன்னு ஸ்கூலுகள் எல்லாம். அதே மாதிரி தான் இவருக்கும் அவங்க அப்பாவுக்கு வந்து இடம் இருக்குது. இப்போ அந்த ஊர் வரிச்சூர் பணியில் ஃபுல்லாக உங்களுக்கு கல் வெடிச்சு கல் குவாரிகள் தான் அதிகம். ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக கிரானைட் உங்களுக்கு. இங்கே மதுரையிலேருந்து சிவகங்கை, பழைய சிவகங்கை ரூட்டு இப்போ மாறிடுச்சு. அந்த சிவகங்கை ரூட்டு போனீங்கன்னா வரிச்சூர் அப்புறம் பூவந்தின்னு சொல்லி வரும். அந்த வரிச்சூரில் ஃபுல்லாகவே கல் குவாரிகள். இப்போ அந்த குவாரிகள்லாம் மூட்டாங்க. அப்போ இவங்களுக்கு சொந்தமான இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கிரானைட்டு அந்த கல்லுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து ஒரு ரஜினி மாதிரி இருந்தாருன்னா படையப்பா போகிற மாதிரி ஆகிட்டு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டியூஷன்லாம் வச்சு பண்ணிப்பார். ஆனால் இவர் வந்து ஜாலியாக இருக்கணுன்ற மைண்ட் செட்னால அதெல்லாம் விற்று இவர் நகைலாம் போட்டு அப்படி ஜாலியாக சுற்றிட்டு வர்றாரு.